வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் ஒரு ஒரு கிரகம் இருக்கக்கூடிய நிலைமை பொறுத்து எத்தகைய ஒரு பலாபலன்களை நம்ம கர்மாவின் அடிப்படையில் நமக்கு வருகிறதுங்கிறது நம்ம துல்லியமா பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோல சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதம் மா வருடத்தின் ஐந்தாவது மாதமாகிய மே மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஸோ தட் நம்மளுடைய சேனல்ஸில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும் அதனால நீங்கள் நல்ல ஒரு கிளாரிட்டி உங்கள் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய விஷயங்களுக்கு எப்படி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயன் அனுபவிக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மலாபல நிறைந்த ஒரு மாதமாக இருக்குதுன்னா முதல்ல வந்து ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராகு கேது சனி பற்றிய ஒரு சஞ்சாரத்தை பார்க்கணும் இப்போ குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு ஆண்டு கிரகம் ஆண்டு கிரகம்னா என்ன ஒரு வருடத்துக்கு ஒரு தடை இடம் பெயரக்கூடிய ஒரு அமைப்பு அதுதான் ஆண்டு கிரகம் என்று சொல்லுகிறோம் சோ குரு பாத்தீங்கன்னா இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருந்த குரு சிம்ம ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வர ஸோ நல்ல விஷயம் லாபஸ்தானத்துக்கு வந்து குரு வருவது நல்ல விஷயம் மாதத்தின் மிடில் நடுப்பகுதியில் வரார் அதே மாதிரி ராகுக்கு எது பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார் அது ஒரு அருமையான ஒரு பயிற்சி சஞ்சாரம் அதே சமயத்தில் சனி ஏழாம் படத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த சனி அஷ்டம சனியாக மாறி விட்டார் எப்ப இருந்ததுன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தே வந்துட்டார் ஸோ மே மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனியில தான் உள்ள என்றாராங்கிறது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் குருவின் சஞ்சாரமும் குருவின் பயிற்சியும் ராகுவின் பயிற்சியும் மாதத்தின் நடுப்பகுதியில் வருவது வந்து ஓரளவுக்கு நல்ல பயிற்சி தான் நல்ல மாற்றம் தான் ஆனா மாதத்தின் முதல் பதினஞ்சு நாட்கள் வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும் மேற்கொண்டு இருக்கு இது வந்து ஆண்டு கிரகத்தின் அமைப்பு பொறுத்து சரி இப்போ மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகமாகிய சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க சிம்மராசிக்கு எந்த ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியனே பார்த்தீங்கன்னா மீனத்துல இருந்து மேஷத்துக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சு ஸோ கரெக்டாக செகண்ட் ஆஃப் மே மாதம் வரும் பொழுது ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் அதுவரை எட்டாம் இடத்துல சனி ராகு புதன் சுக்கரனோட சேர்ந்திருக்கிறார் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃபுக்கு ஒரு நல்ல பிராப்தங்களும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் மேலதிகாரி பவர் அது மாதிரி சில விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தீர்க்கமாக செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குது அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதியே வந்து மேஷத்துக்கு வந்து அதுக்கப்புறம் மே இருபத்தி மூணாம் தேதி ரிஷபத்துக்கு போறார் இது எந்த சஞ்சாரம் இந்த பயிற்சி அருமையான ஒரு பயிற்சி ஸோ புதனும் வந்து அடுத்தடுத்து போகிறது வந்து மே ஏழாம் தேதியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்லை அதே சமயத்துல சுக்கரன் எட்டாம் இடத்துல நீடித்திருக்கிறார் சனியோட சேர்ந்து நீடித்திருக்கிறார் அதே மாதிரி செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜோகாதிபதியாக இருந்து பன்னெண்டாம் இடத்திலேயே நீடித்து நீச்சமா இருக்கிறார் ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் வேலையில் தொழில் மூலமாக கொஞ்சம் ட்ராவலிங் விரயங்கள் சில விஷயங்கள் எதிர்பார்க்கறது வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்குதுங்க பட் மே செகண்ட் ஆஃப்லேருந்து ராகு பேர்ச்சியை குரு பார்வைப்படுகிறதுனால ஒரு புதிய தொடர்பு ஒரு ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கிறது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஒரு ப்ராஜெக்ட் மாறி கிடைக்கிறது ஒரு வேலை மாறுறது அது மாதிரி நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க இது வந்துங்க உங்களோட புக்திகள் வந்து எப்படி இருக்குதோ அதோட சேர்த்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே நம்ம துல்லியமா சொல்லலாம் ஸோ கண்டிப்பா மே மாதம் வந்து நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கு அஷ்டமசனில வந்து கடந்த ஒன்றரை மாசமா மே மாதம் ஸ்டார்ட் ஆகுறதுல இருந்தே அஷ்டமசனில இருக்காங்க மார்ச் இருபத்தி ஒன்பது ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ உடல் உபாதை உடல்ல வந்து சிறு சிறு தொந்தரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் வந்து போற மாதிரி அமைப்புகள் அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு இருக்கு ஸோ சிம்மராசிக்காரர்கள் வயசு வித்தியாசம் பார்க்காமல் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும் நீங்கள் சாப்பிட்ற ஆகாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் அதிக தண்ணி குடிக்கணும் இரவு நேரம் ட்ராவலிங் வந்து தவிர்க்கணும் இரவு நேரம் வந்து நீங்க அதிகமாக நீங்க டிராவலிங் பண்றீங்க அது மாதிரி விஷயங்களா இருந்தா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் தெரியாதவங்களுக்கு வந்து நீங்க போய் ஆஜராகிறது தெரியாதவங்களை நம்பி சில விஷயங்களில் ஆமாறக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பேராசை பற்றி சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும் ஏன்னா எப்போவுமே பேராசைப்படும் பொழுதும் உடல் உழைப்பு இல்லாமல் நியாயமான ஒரு விஷயங்கள் இல்லாமல் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்க்கணும் ஒரு ஆசைப்பட்டு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வரும் பொழுது அஷ்டம சனியில பிரச்சனைகள் கொடுக்கும் ஏன்னா அஷ்டம சனியே பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கம் வந்து எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது எட்டுங்கிறது உங்களுக்கு வந்து மரணம் மரணத்துக்கு ஒப்பான கண்டம் உடல்நல கோளாறு அசிங்கம் கேவலம் பிரச்சனைகள் இக்கட்டான சூழ்நிலை வெளியில் சொல்ல முடியாத ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய இடம் வந்து ஆக்டிவேட் ஆகும் சனி எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டை ஆக்டிவேட் பண்ணுவார் இதே பத்தாம் இடத்துக்கு வந்தாருன்னா தொழில் ஸ்தானத்தில் பயங்கர ஃபோக்கஸ் இருக்கும் வேலை அதிகமாக இருக்கும் வேலையில் அதிகமான ஆக்டிவிட்டி இருக்கும் அதே மாதிரி எட்டாம் வீட்டில் பொழுது கொஞ்சம் உடல் குளம் கோளாறு உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனை ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுறது நண்பர்களுக்குள்ள ஒரு அதிருப்தி ஆகிறது சில திடீர்னு ஒரு கெட்ட பேர் நம்ம கிடச்சிடுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் உண்டு ஸோ கம்யூனிகேஷன் பண்ணுறப்போ கொஞ்சம் கரெக்டாக பண்ண அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறக்கூடாது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் அப்படி இருக்குங்க மற்றபடி பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து புதனின் சஞ்சாரம் நல்லா இருக்கிறனாலையும் லக்னாதிபதியே உச்சம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து செகண்ட் ஹாஃப்ல இருந்து சில காம்பேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க காலேஜ்ல படிக்கிறவங்க பப்ளிக் எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா உண்டு அதே சமயத்தில் ஒரு சனியும் ராகும் அப்படியே கொஞ்சம் விதமா விலகி மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சனி ராகுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது ஸோ மே பத்தொம்பது வரைக்கும் கொஞ்சம் சிவராசிக்காரர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி சீனியர் சிறிதனாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வயசுக்கேற்ற சில பிரச்சனைகளும் சில முக்கியமான சில விஷயங்கள வந்து கொஞ்சம் கவனம் இல்லாமல் சே போனோம்னா கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்கிற மாதிரி அமைப்புகளே உண்டு ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சக்கரியோட கொஞ்சம் கிளாரிட்டியோட செயல்பட வேண்டிய விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் சிம்மராசிக்காரர்களுக்குள்ளே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க ராசி சிம்ம ராசி ஓகே லக்னம் என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் உங்களுடைய தசா புக்திகள் எப்படி போயிட்டு இருக்குது அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நான் சொன்ன கோச்சாரம் என்று சொல்லப்படுகிற டிரான்சிட் அஸ்ட்ராலஜியில ஆண்டு கிரகமாக மாத கிரகமாக எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள் புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள் ஸோ அது வந்து நம்மளோட சொன்ன கா இந்த கோச்சார அமைப்போட நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நல்ல சாதகமான பலன்களா சாதகமற்ற பலன்களா நெக்ஸ்ட் ஒரு ஒன் இயர் எப்படி இருக்குது நம்ம டைமு சிக்ஸ் மந்த்ஸ் எப்படி இருக்குது டூ இயர்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்கு எது மாதிரி டைரக்ஷன்ல மூவ் ஆகுது உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு உங்க ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கு இந்த சிம்மராசிக்கு வந்து கோச்சார அமைப்புமே மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்லும் பொழுது துல்லியமான பலன்களும் உங்களுடைய லைஃப் டைரக்ஷனுக்கு வேணுங்கிற கிளாரிட்டியும் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் அறிவியல் சார்ந்த விதத்துல பார்த்து எந்த விதத்துலயும் மூட நம்பிக்கை பரிகாரங்களாக போகாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராஜி முறையில கண்டிப்பா பார்க்கலாம்ங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க மீண்டும் மற்றவர்களுக்கு சந்திப்போம் நன்றி